ஆரோனின் வழிவந்த எலிசபெத்து தான் திருமுழுக்கு யோவானின் அன்னை. ஆரோனின் வழிவந்த எலிசபெத்து தான் திருமுழுக்கு யோவானின் அன்னை. அபியா வகுப்பைச் சேர்ந்த சக்கரியா தான் இந்த யோவானின் தந்தை. முதுமையில் புதுமையை தேடிக்கொண்டிருந்தது இவர்களின் சிந்தை. முதுமையில் புதுமையை தேடிக்கொண்டிருந்தது இவர்களின் சிந்தை. இந்த முதியவர்களுக்கு திருமுழுக்கு யோவான் புதுமையாய் பிறந்ததுதான் இதில் விந்தை. சக்கரியா ஆலயத்தில் தூபம் காட்டும் வேளையில் ஒரு வான தூதர் வந்தார். சக்கரியா ஆலயத்தில் தூபம் காட்டும் வேளையில் ஒரு வான தூதர் வந்தார். அவர், நீர் கடவுளிடம் வேண்டிய வேண்டுதல் கிடைக்கப்பட்டது என்றார். அவர் சக்கரியாவிடம், உமக்கு கடவுளின் அருளால் ஒரு மகன் பிறப்பான். அவர் கடவுளுக்கு ஆகாத செயல்கள் அனைத்தையும் துறப்பார். அவர் சக்கரியாவிடம், உமக்கு கடவுளின் அருளால் ஒரு மகன் பிறப்பார். அவர் கடவுளுக்கு ஆகாத செயல்கள் அனைத்தையும் துறப்பார். அவருக்கு யோவான் என்பதே கடவுள் இட்ட பெயர். அவருக்கு யோவான் என்பதே கடவுள் இட்ட பெயர். அவர் மூலம் உம்மை விட்டது துயர். அவருக்கு யோவான் என்பதே கடவுள் இட்ட பெயர். அவர் மூலம் உம்மை விட்டது துயர். அவர் ஆண்டவர் முன்னிலையில் மிக பெரியவராயிருப்பார். அவர் ஆண்டவர் முன்னிலையில் மிக பெரியவராயிருப்பார். அவர் ஆண்டவருக்கு ஆகாத செயல்கள் அனைத்தையும் வெறுப்பார். அவரை அவர் தாயின் வயிற்றிலே பரிசுத்த ஆவியே ஆளும். அவரை அவர் தாயின் வயிற்றிலே பரிசுத்த ஆவியே ஆளும். அவர் மூலம் உம் இல்லத்தில் பரிசுத்தம் வாழும். இஸ்ரேல் மக்களை ஆண்டவர் பக்கம் திருப்புவதே அவரின் வேலை. இஸ்ரேல் மக்களை ஆண்டவர் பக்கம் திருப்புவதே அவரின் வேலை. ஆண்டவருக்கான வேலையை ஆயத்தப்படுத்துவதுதான் அவர் மூளை. சக்கரியா வானதூதர் உரைத்ததை கேட்டு மயங்கினார். சக்கரியா வானதூதர் உரைத்ததை கேட்டு மயங்கிறார். ஆனாலும் அவர் வானதூதர் உரைத்ததை ஏற்க தயங்கினார். சக்கரியா வானதூதரின் வார்த்தையை நம்பாததால் தீமை அவரை சூழ ஊமையானார். சக்கரியா வானதூதரின் வார்த்தையை நம்பாததால் தீமை அவரை சூழ ஊமையானார். ஆனால் எலிசபெத்து திருமுழுக்கு யோவானை பெற்றெடுக்க சக்கரியா அவருக்கு தந்தையானார். குழந்தை ஆலயத்தில் விருத்த சேதனம் செய்ய எட்டாம் நாளும் வந்தது. குழந்தைக்கு ஆலயத்தில் விருத்த சேதனம் செய்ய எட்டாம் நாளும் வந்தது. உறவுகள் அவர் தாயிடம் சக்கரியா என்று பெயர் வைக்க ஆலோசனையும் தந்தது.
அக்குழந்தைக்கு யோவான் என்று பெயரிட அக்குழந்தையின் தாய் விரும்பினார். அக்குழந்தைக்கு யோவான் என்று பெயரிட அக்குழந்தையின் தாய் விரும்பினார். சக்கரியாவும் தன் மனைவி எலிசபெத்தின் பக்கம் திரும்பினார். சக்கரியாவிடம் அக்குழந்தைக்கு என்ன பெயரிடலாம் என்று கேட்கப்பட்டது சைகை மொழியில். அதற்கு எழுது பலகை ஒன்றை கேட்டார் அவர் வழியில். சக்கரியா அப்பலகையில் யோவான் என்று எழுதி தந்தார். சக்கரியா அப்பலகையில் யோவான் என்று எழுதி தந்தார். அப்பெயரை அனைவரும் ஏற்றுக்கொண்டார். பின் சக்கரியா அக்குழந்தையை பார்த்து, குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய் என்று திருவாய் மலர்ந்தார். பின்னும் அவர், ஏனெனில் பாவம் மன்னிப்பார் மீட்பை அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை ஆயத்தப்படுத்த அவர் முன்னே செல்வாய் என்று இறைவாக்கும் உரைத்தார். இதுதான் திருமுழுக்கு யோவானின் குழந்தை பருவம். இதுதான் திருமுழுக்கு யோவானின் குழந்தை பருவம். பின்னாளில் மாறியது அவரின் மழலை உருவம். யோவானின் சிறு வயதிலே அவரின் பெற்றோரும் இறந்தார். யோவானின் சிறு வயதிலே அவரின் பெற்றோரும் இறந்தார். யோவானும் தவம் செய்ய பாலை வனத்தை நோக்கி பறந்தார். பின் யோவான் இஸ்ரேல் மக்கள் மனமாற அழைப்பு விடுத்தார். பின் யோவான் இஸ்ரேல் மக்கள் மனமாற அழைப்பு விடுத்தார். அவர்கள் பாவத்தை கழுவத்தான் அவர்களுக்கு திருமுழுக்கும் கொடுத்தார். பின் யோவான் இஸ்ரேல் மக்கள் மனமாற அழைப்பு விடுத்தார். அவர்களின் பாவத்தை கழுவத்தான் அவர்களுக்கு திருமுழுக்கும் கொடுத்தார். யோவான் அதிகார வர்க்கத்தினரின் தவறுகளையும் கண்டித்தார். யோவான் அதிகார வர்க்கத்தினரின் தவறுகளையும் கண்டித்தார். அதனால்தான் ஏரோது யோவானை சிறையில் தள்ளி தண்டித்தார். மன்னர் ஏரோதுக்கு அவர் தம்பி பிலிப்பின் மனைவி மீது தீராத காதல். மன்னன் ஏரோதிற்கு அவர் தம்பி பிலிப்பின் மனைவி மீது தீராத காதல். அதனால்தான் ஏரோதியாளுக்கும் யோவானுக்கும் வந்தது மோதல். ஏரோதியாள் யோவானை கொல்ல சமயம் தேடினாள். ஏரோதியாள் யோவானை கொல்ல சமயம் தேடினால் அந்த இமயத்தை கொல்ல சமயமும் வந்தது. ஏரோதியாள் யோவானை கொல்ல சமயம் தேடினாள். அந்த இமயத்தை கொல்ல சமயமும் வந்தது. அதுதான் மன்னர் ஏரோதின் பிறந்த நாள். அதுதான் மன்னர் ஏரோதின் பிறந்த நாள். மன்னர் ஏரோதின் பிறந்த நாள் தான் திருமுழுக்கு யோவானின் இறந்த நாள்.
ஏரோது தன் பிறந்த நாளில் அரச அவையோர் அவையோரை விருந்துக்கு அழைத்தான். ஏரோது தன் பிறந்த நாளில் அரச அவையினரை விருந்துக்கு அழைத்தான். அவனும் பின்னாளில் வருந்துவதற்கு வருந்துவதற்குத்தான் உழைத்தான். அங்கு விருந்தினரை மகிழ்விக்க ஏரோதியாளின் மகள் நடனமாடினாள். அங்கு விருந்தினரை மகிழ்விக்க ஏரோதியாளின் மகள் நடனமாடினாள். அவள் நடனமாட ஏரோதியாள் யோவானை கொல்ல வழி தேடினாள். ஏரோது நடனமாடிய சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டும் கேள் தருகிறேன் என்றான். ஏரோது நடனமாடிய சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டும் கேள் தருகிறேன் என்றான். ஏரோது தனது நாக்கு தந்த வாக்கால் தான் யோவானை கொன்றான். அச்சிறுமி தன் தாய் ஏரோதியாளிடம் அரசனிடம் என்ன கேட்கலாம் என்று கேட்டாள். அச்சிறுமி தன் தாய் சொல்லித் தந்தவாறு அரசனிடம் யோவானின் தலையை கேட்டாள். ஏரோதிற்கோ யோவானை கொல்ல மனமில்லை. ஏரோதிற்கோ யோவானை கொல்ல மனமில்லை. ஆனால் மன்னர்கள் சொன்ன சொல்லை மறுக்கும் இனமில்லை. ஏரோதின் ஆணைப்படி ஒரு காவலன் யோவானின் தலையை வெட்டி வந்தான். அந்தலையை ஏரோது அச்சிறுமியிடம் ஒரு தட்டில் தந்தான். ஏரோதின் ஆணைப்படி ஒரு காவலன் யோவானின் தலையை வெட்டி வந்தான். அத்தலையை ஏரோது அச்சிறுமியிடம் ஒரு தட்டில் தந்தான். யோவானின் சீடர் அவர் உடலை கல்லறையில் அடக்கம் செய்தார். உண்மையைச் சொல்ல போனால் யோவானின் தலையை ஏரோதுதான் கொய்தார். பின்னாளில் அரசை பறிகொடுத்த ஏரோது பிரான்சுக்கு ஓடிப்போனான். பின்னாளில் அரசை பறிகொடுத்த ஏரோது பிரான்சுக்கு ஓடிப்போனான். அங்கு அவன் வைத்தியம் பார்க்க முடியாத பைத்தியம் பிடித்து பிடித்தது. அந்த பைத்தியமே அவனது உயிரை குடித்தது. ஏரோதியாளுக்கும் இதே நிலைதான். ஏரோதின் குடும்பத்திற்கு இவையெல்லாம் கொடுத்தது யோவானின் தலைதான். பின்னாளில் அரசை பறிகொடுத்த ஏரோது பிரான்சுக்கு ஓடிப்போனான். அங்கு அவன் வைத்தியம் பார்க்க முடியாத பைத்தியம் பிடித்தது. இந்த பைத்தியமே அவனது உயிரை குடித்தது. ஏரோதியாளுக்கும் இதே நிலைதான். ஏரோது குடும்பத்திற்கு இவையெல்லாம் பரிசளித்தது யோவானின் தலைதான்.